அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாமுன் அலா இபாதிஹில்லதீன இஸ்தஃபா அம்மா பாத். அல்லாஹினுடைய பேரருளால் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பன்னிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுத தயார் நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாகவே அந்த பொதுத் தேர்வு எழுதக்கூடிய நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு பயம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு ஒரு விதமான பதட்டம், பாஸ் ஆகிடுவோமோ ஃபெயில் ஆகிடுவோமோ என்று சொல்லி. நாம் பயப்படக்கூடாது. நம் நம் நாம் நம்மளையே முதல்ல நம்ப வேண்டும். அதுதான் அசல். என்னால் முடியும், நான் நிச்சயமாக படித்து தேர்விலை எழுதி பாஸ் ஆகுவேன், நல்ல ஒரு இடத்துக்கு முதல் இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி உறுதியான ஒரு நம்பிக்கை வைக்கணும். தன்னைத்தானே பலகீனப்படுத்தி கொள்ளக்கூடாது, தாழ்வாக எண்ணக்கூடாது. வரமோ இல்லையோ அடுத்தது, ஆனால் நான் நல்லா படிப்பேன், முதல் இடத்துக்கு வருவேன் அப்படின்னு உயர்ந்த அந்த சிந்தனை இருக்கணும். அதே போல் ஒரு முயற்சி, படிக்குதல் என்பது ஒரு முயற்சி. அதை தாண்டி நம்முடைய அந்த எல்லா பொறுப்பையும் அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சிடணும். மாஷா அல்லாஹ், பரீட்சையுடைய காலம் நெருங்கும் போது பள்ளி நிறைய மாணவர்கள், அப்படி அல்ல, வாழ்க்கை முழுவதும் பள்ளி தொடர்புடையவர்களாக நாம் மாறணும். இதுக்கு பரீட்சை எப்படி நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கோ, பரீட்சை வந்துருச்சு, இப்போ ஒரு தேவை ஏற்படுது, இப்போ நம்ம அல்லாட்டை கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம். அதே நிலை எல்லா காலங்களிலும் நாம் ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக தொழக்கூடிய மாணவர்களாக மாணவிகளாக நம்ம மாற வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு தேவையும் அல்லாட்டை கேட்டு கேட்டு வாங்கக்கூடிய அந்த சிந்தனை எப்படி பரீட்சை டைமில் வருதோ அதே போல் எல்லா நேரத்துலையும் வரட்டும். இப்போ பரீட்சை எழுதுகிறோம், அதை பாஸ் ஆவதற்கான ஒரு வழி, ஒரு சிறந்த ஒரு வழி. ஒரு பக்கம் நம்ம படிக்கணும், உதாரணமாக தமிழ், சயின்ஸு, மேக்ஸு என்ன இருக்குதோ அதை எல்லாத்தையும் நம்ம படிச்சிடணும். படிச்சுட்டு தேர்வை எழுவது எழுவதற்கு முன்னால் எழுதுவதற்கு முன்னால் அந்த பரீட்சை ஹாலில் உட்காந்து ஒரு அமல், இந்த அமலை தக்கி உஸ்மானி தாமத் பரக்காத், வேர்ல்டு லெவலில் உள்ள மிகப்பெரிய இவங்க ஒரு பெரிய காசி, ஒரு முஃப்தி. இவங்க இவங்க சொல்கிறாங்க, என்னுடைய தந்தை முஃப்தி ஷஃபீ சாஹிப் நவ்வரல்லாஹு மர்க்கத்துக்கு, அவங்க அத்தா யார், தக்கி உஸ்மானுடைய அத்தா, அவங்க சொன்னாங்களாம், பரீட்சை ஹாலுக்கு போய் பேப்பர் எடுத்து எழுதுறதுக்கு முன்னாடி, பேப்பரை கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் திறக்கிறதுக்கு முன்னாடி காஃப் ஹா யா ஐன் சாத் என்ற வார்த்தை சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் என்று சொல்லி காஃப் ஹா யா ஐன் சாத், இது அஞ்சு வார்த்தை. இப்படி சொல்லும் பொழுது இங்கே பாருங்கள், கை இருக்கா இல்லை என் சுண்டு விரல், இந்த சுண்டு விரலை இப்படி மடக்கிக்கணும். இந்த சுண்டு விரலை இப்படி மடக்கிக்கணும் காஃப் என்று சொல்லும்போது. அடுத்தது ஹா யா ஐன் சாத் இப்படி மூடி மூடிட்டு குஃபி து, இந்த அஞ்சு வார்த்தையும் சொல்லிட்டு குஃபி து அப்படின்னு சொல்லிடணும். அடுத்தது ஹா மீம் ஐன் சீன் காஃப், இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அப்படியே ஒன்று ஒன்றா திறக்கணும். ஹா மீம் ஐன் சீன் காஃப் இப்படி திறந்து திறந்துட்டு ஹுமீது ஹ ஹுமீது என்பதாக சொல்லணும். இதுக்கப்புறம் பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி கொஸ்டின் பேப்பரை படித்து அதுக்குள்ள ஆன்சரை இஹ்லாஸோடு இன்ஷால்லா எழுதுங்க. அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு நிச்சயமாக நாம் தேர்வில் வெற்றி பெறலாம். சொன்ன மெத்தடு நல்லா கவனமாக புரிஞ்சுக்கின்னு, காஃப்னு சொல்லும் பொழுது சுண்டு விரலை மடிச்சின்னு, அடுத்த வார்த்தை சொல்லும்போது இந்த விரலை மடிக்கணும், அப்படியே அஞ்சு மடிச்சுட்டு அடுத்த குஃபீத்து, அடுத்த வார்த்தை சொல்லும்போது அப்படியே ஒன்று ஒன்றா திறந்துக்கும். ஃபஸ்ட்டு காஃப் ஹா யா ஐன் சாத் குஃபீத்து, ஹா மீம் ஐன் சீன் காஃப் ஹுமீத்து என்பதாக சொல்லணும். அதே போல் அல்லா இடத்துல எங்களுடைய காரியங்களை லேசாக்கக்கூடிய அல்லாஹ், எங்களுடைய பரீட்சையை லேசாக்கி கொடு. என்னோடு எழுதக்கூடிய எல்லா மாணவர்களும் இந்த தேர்வில் யாரும் ஃபெயில் ஆகிடக்கூடாது, எல்லோருமே வெற்றி பெறணும்னு சொல்லி இஹ்லாஸோடு எல்லா மாணவர்களுக்காக ஒரு மாணவர் துவா செய்வாரேயானால் அந்த மாணவரை அல்லாஹ் உயர்த்துவான். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த வருடம் வரக்கூடிய வருடம் இனி வரக்கூடிய வருடமெல்லாம் எழுதக்கூடிய அந்த டென்த்து டுவெல்த்து லெவல்த்து பிள்ளைகளை, அந்த மாணவர்களை மாணவிகளை அல்லாஹ் அந்த பொதுத் தேர்வில் அவர்களுக்கு அந்த வினாத்தாட்களை லேசாக கொடுத்து அந்த பிள்ளைகள் எதையெல்லாம் படித்தார்களோ அதை மனன சக்தியாக அல்லாஹ் ஆக்கி மறக்காமல் நல்ல முறையிலே தேர்வு எழுதி நல்ல மார்க்கை எடுத்து வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.